மாவை சேனாதிராஜா அவர்கள் அந்த கூட்டத்திற்கு வருகை தந்த பொழுது கூட அவரை கூட்ட மேடையில் இருக்க வேண்டாம், மஹிந்த தரப்பில் இருந்து, அதாவது பொதுஜன பெரமுனவிலிருந்து ஒரு முக்கிய குற்றச்சாட்டு ஒன்று இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் மேலே வைக்கப்பட்டது. என்ன பார்த்தீங்கன்னா, இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் இந்த புலம்பெயர் தமிழர்கள் என்ற கருத்துக்களை நம்பித்தான் இந்த விடயங்கள் எல்லாம் செய்யுது. சபாநாயகர் மட்டுமில்லாமல் இவ்வாறு மக்களை மேலும் பலர் ஏமாற்றி இருக்கின்றார்கள். குறிப்பாக பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தன்னை விசேட வைத்திய நிபுணர் என குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அவர் சாதாரண வைத்திய நிபுணர் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் நகர அபிவிருத்தி அமைச்சர் அனுர கருணாதிலக்கவும் கலாநிதி பட்டம் பெற்றவர் அல்ல, ஆனால் அவருக்கு கலாநிதி பட்டம் என்றே கூறப்படுகின்றது என்கின்ற பொருள்பட அவர் சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் மின்சக்தி அமைச்சர் புண்ணிய ஸ்ரீ குமார ஜெயக்கொடிக்கும் உயர்கல்வி தகமை பட்டம் எதுவும் இல்லை. Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கிய சம்பவம் ஒன்று நடந்திருக்கு என்று பார்த்தீங்கன்னா, தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் கூடியிருக்கு. இப்போ நாங்கள் காணொலி அடிக்கிற இந்த நேரத்திலேருந்து மத்திய செயற்குழு கூட்டத்தின் நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கு. அதில் குறிப்பாக நாங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை பார்க்கோம் என்று பார்த்தீங்கன்னா, தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர் சிவமோகன் அவர்கள் மத்திய செயற்குழு கூட்டம் 10 மணிக்கு ஆரம்பமாக இருந்தது. அந்த ஆரம்பமாகிற அந்த பகுதியில் மாவை சேனாதிராஜா அவர்கள் வரவில்லை. அப்போ அந்த மாவை சேனாதிராஜா அவர்கள் வரும் மட்டும் இந்த கூட்டத்தை கொஞ்சம் பிற்போட்டு வைக்கலாம் என்கின்ற பொருள்பட அவர் அதில் கதைச்சிருந்தவர் அல்லது ஒரு கோரிக்கையை முன்வச்சிருந்தவர். அந்த கட்டத்தில் சாணக்கியன் அவர்கள் அப்படி ஒன்றும் செய்ய முடியாது, இவர் ஏலவே தலைவர் பதவியை துறந்து விட்டார், அது சம்பந்தமான கடிதங்களும் அனுப்பப்பட்டது. ஆகவே அவர் வரும் மட்டுமெல்லாம் நாங்கள் காத்திருக்க முடியாது, உடனடியாக நீங்கள் மத்திய செயற்குழு கூட்டத்தை நடத்துங்கள் என்கின்ற பொருள்பட காய்ச்சிருந்தவர். அடுத்ததாக பீட்டர் இளஞ்செழியன் கூட சாணக்கியன் பக்கம் நின்று, அதாவது வந்து பிறைய தலைவரை வச்சுக்கொண்டு இந்த கூட்டத்தை நடத்துங்கோ, மாவை சேனாதிராஜா வர வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை என்று அவரும் கூறியிருந்தவர். அதே நேரத்தில் சுமந்திரன் அவர்கள் சிவமோகன் அவர்களை சமாதானப்படுத்தி ஒரு இடத்துல இருத்தி அதற்கு பின்னரான காலப்பகுதியில் மாவை சேனாதிராஜா அவர்கள் அந்த கூட்டத்திற்கு வருகை தந்த பொழுது கூட அவரை கூட்ட மேடையில் இருக்க வேண்டாம், நீங்கள் எங்களோட சாதாரண தமிழரசு கட்சி உறுப்பினர் போலவே இருக்க வேண்டும் என்கின்ற பொருள்பட சாணக்கியன் அவர்கள் அதற்கு ஒரு உரையை முன்வச்சிருந்தார். அதாவது நீங்கள் இப்படி தலைவர் முன்னணி நாள் தலைவர் தான் நீங்கள், இப்போ தலைவர் இல்லை, முன்னர் போல நீங்கள் இந்த முன்றல்ல இருக்க முடியாது, அதாவது வந்து மேடை அமைப்பில் நீங்கள் இருக்க முடியாது, எங்களோட சாதாரண உறுப்பினர் போல தான் இருக்கணும் என்று அவர் கோரிக்கை முன்வச்சவர். அதற்கு பிறகான நேரத்தில் இதில் ஒரு பெரிய சலசலப்பே ஏற்பட்டது இந்த மத்திய செயற்குழு கூட்டத்தில். அதற்கு பிறகு ஒரு சில மணித்துளிகளுக்கு பிறகு இது ஒரு சுமூக நிலைக்கு வந்திருந்தது.
அது அவை சொல்லட்டும், கட்சி செக்ரட்டரி சொல்லட்டும், உள்ள அவை சொல்லட்டும்.
சாணக்கியன் மீது ஒரு விமர்சனம் ஒன்று முன்வைக்கப்பட்டது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த இவர் பாராளுமன்ற உறுப்பினராக 3 ஆசனங்களை பெற்ற பிறகு, அதாவது வந்து தமிழரசு கட்சி மட்டக்களப்பில் 3 ஆசனங்களை பெற்ற பிறகுதான் இவருடைய இந்த வாய் சவடால்கள் இருக்கின்றது என்கின்ற பொருள்பட அவர் மேல ஒரு விமர்சனம் ஒன்று முன்வைக்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் இந்த மத்திய செயற்குழு கூட்டத்தினுடைய பூரண காணொலிகளையும் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இப்போதான் அந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கும், நடந்து முடிய அது தொடர்பான பூரண காணொலிகளும் உங்களுக்கு வருவதற்காக காத்திருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்பு குறைப்பு தொடர்பாக பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட வண்ணமே இருந்தது. அது தொடர்பாக மஹிந்த தரப்பிலிருந்து, அதாவது பொதுஜன பெரமுனவிலிருந்து ஒரு முக்கிய குற்றச்சாட்டு ஒன்று இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் மேலே வைக்கப்பட்டது. என்ன பார்த்தீங்கன்னா, இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் இந்த புலம்பெயர் தமிழர்கள் என்ற கருத்துக்களை நம்பித்தான் இந்த விடயங்கள் எல்லாம் செய்யுது. அவர்களுடைய கோரிக்கையை முன்வைக்கும் முகமாகத்தான் இந்த விடயங்கள் எல்லாம் அவர்களுடைய ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கு. மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்பு குறைப்பு கூட இது சம்பந்தப்பட்டதாகத்தான் நடந்திருக்கலாம் என்கின்ற சந்தேகம் எழுகின்றது. மஹிந்த ராஜபக்சவை கொல்வதற்கான ஒரு முயற்சியாக கூட இது இருக்கலாம் என்கின்ற பொருள்பட அவையின் தரப்புல இருந்து ஒரு கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமில்லாமல் அவர்கள் இதுல குற்றம் சாற்ற விடயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய இந்த உணவு பரிசோதகர் கூட நீக்கப்பட்டிருக்கிறார்கள். உணவு பாதுகாப்புக்காக ஒரு பரிசோதகர் நியமிக்கப்பட்டார், அவர் கூட நீக்கப்பட்டிருக்கிறார்கள். வரலாற்றில் பல தலைவர்கள் உணவுல விஷம் வச்சு கொல்லப்பட்ட பல வரலாறுகளை கூட நாங்கள் கேட்டறிஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆகவே இப்படியான ஒரு சூழ்நிலை மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கும் நிகழலாம். ஆகவே இப்படியாக அவருடைய உணவு பாதுகாப்பு தொடர்பான பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் குறைக்கப்பட்டது கூட ஒரு தவறான விடயம்தான். இது வந்து நாட்டின் பாதுகாப்புக்கு பங்கம் விளைவிக்கின்ற என்ற பொருள்பட அவர் தன்னுடைய கருத்தை முன்வச்சிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் காவல்துறை தலைமையகத்திலிருந்தும் இது தொடர்பாக ஒரு விளக்கம் ஒன்று கோரப்பட்டிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1100 மில்லியன் ரூபாய் வந்து இந்த முன்னைய நாள் ஜனாதிபதிகளுடைய பாதுகாப்புக்காக செலவிடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதுல வந்து 3ல் 1 பங்கு மஹிந்த ராஜபக்சவுக்கு மட்டுமே செலவிடப்படுகின்றது. கிட்டத்தட்ட 326 மில்லியன் ரூபாய் கிட்ட மஹிந்த ராஜபக்சவுக்கு மட்டுமே பாதுகாப்புக்காக செலவிடப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாதுகாப்பு குறைப்பால மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்புல எந்தவித ஒரு சமரசமும் செய்யப்படவில்லை. அதாவது இந்த பாதுகாப்பு குறைச்சாலும் ஒன்றுதான், குறைக்காட்டிக்கும் ஒன்றுதான் என்கின்ற பொருள்பட பாதுகாப்பு, அதாவது வந்து காவல்துறை தலைமையகத்திலிருந்து ஒரு கருத்து ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்படியாக அவர் அந்த பொதுஜன பெரமுனவிலிருந்து என்னதான் இதற்கான எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டாலும் கூட அரச தரப்பிலிருந்து இதற்கான ஆதரவு நிலைப்பாடுகள் வந்த வண்ணமே இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் சொல்லணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள குறைப்பு வந்து மஹிந்த ராஜபக்சவுக்கு மட்டுமில்லை, முன்னை நாள் ஜனாதிபதிகளுக்கு கூட நடந்து கொண்டிருக்கு. அது மட்டுமில்லாமல் இதுவும் ஒரு வகையில் இந்த நாட்டினுடைய சொத்துக்களை, அதாவது வந்து நாட்டினுடைய திரைசேரி பணங்களை வீண் விரயம் செய்கிற செயற்பாடு என்றும் இப்போ எங்களுடைய இந்த ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து பல விடயங்கள் கூறப்பட்டு கொண்டு வண்ணமே இருந்தது. முன்னை நாள்களில் கூட இந்த ஊழல் ஒழிப்பு சம்பந்தமாக திரைசேரிக்கு பணத்தை அதிகமாக கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊழல் ஒழிப்பை நாங்கள் எந்த அளவுக்கு செய்கிறோமோ அதே மாதிரி இந்த ஆடம்பர செலவுகள், சொகுசு வாழ்க்கையை முன்னை நாள் அரசியல்வாதிகள் வாழ்றதையும் நாங்கள் குறைக்கணும். எங்கட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்குரியவர்கள் அல்ல, அவர்கள் மக்களுக்கு சேவை செய்வதற்காகத்தான் கொண்டு வரப்பட்டவர்கள் என்ற பொருள்பட இந்த ஆளும் கட்சியிலிருந்து கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. அது என்ற ஒரு படிமுறையாகத்தான் இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்பு குறைப்பும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்ற பொருள்பட அந்த ஆளும் தரப்பிலிருந்து பல தகவல்கள் வந்த வண்ணமே இருக்கிறது. அடுத்த இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் வந்தீங்கன்னா, இந்த போலி பட்டம் தொடர்பாக அதாவது வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், முன்னே காணொலிகளை நான் கூறியிருப்போம், சபாநாயகருடைய கலாநிதி பட்டம் தொடர்பாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அதை அடுத்து கலாநிதி பட்டம் தொடர்பாக முன்வைக்க விமர்சனங்களை அடுத்து அவர் பதவி விலகியிருந்தார். அதாவது வந்து அசோக ரன்வல அவர்கள் சபாநாயகர் பதவியிலிருந்து விலகியிருந்தார். அதற்கு பின்னரான காலப்பகுதியில் புதிய சபாநாயகரை தெரிவு செய்வதற்காக அடுத்த நாடாளுமன்றம் கூடுகின்ற பொழுது அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆளும் கட்சி தரப்பிலிருந்து தகவல்கள் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த போலி பட்டங்கள் தொடர்பாக இன்னும் அதில் இருப்பவர்கள், அதாவது வந்து ஆளும் கட்சியில் இருக்கிற இன்னும் சிலர் இந்த போலி பட்டங்களை தாங்கியவாறாக இருக்கின்றார்கள் என்கின்ற பொருள்பட ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த போலி பட்டங்கள் தொடர்பாக முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்ததாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வெள்ளிக்கிழமை கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவிச்சிருக்கிறார். குறிப்பாக முன்னை நாளில் பாராளுமன்றத்தில் வந்து இந்த சாதாரண தரத்தை பூர்த்தி செய்யாத பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் கூட இருந்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அவர்கள் தங்களுடைய பட்டங்களை போலியாக போட்டு எந்த ஒரு விடயத்தையும் சொல்லல. அவர்களுடைய கல்வித்தகமை இதுதான் என்ற வாரியை சொல்லியிருந்தார்கள். ஆனால் இந்த ஆட்சியில தான் இந்த போலி பட்டங்கள் தொடர்பான ஒரு சர்ச்சை ஏற்பட்டிருக்கின்றது. அதுல இந்த பாராளுமன்றத்தின் இறமைய கேள்விக்குறியாக்குறதுல ஒரு முக்கிய பங்கு இதை வகித்திருக்கு. அதாவது இந்த போலி பட்டங்கள் தொடர்பான விடயம் வந்து இந்த பாராளுமன்றத்தின் இறையாண்மையை கேள்விக்குறியாக்குறதுல ஒரு முக்கிய பங்கு வகிச்சிருக்கின்ற பொருள்பட அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் சபாநாயகர் மட்டுமில்லாமல் இவ்வாறு மக்களை மேலும் பலர் ஏமாற்றி இருக்கின்றார்கள். குறிப்பாக பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தன்னை விசேட வைத்திய நிபுணர் என குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அவர் சாதாரண வைத்திய நிபுணர் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் நகர அபிவிருத்தி அமைச்சர் அனுர கருணாதிலக்கவும் கலாநிதி பட்டம் பெற்றவர் அல்ல, ஆனால் அவருக்கு கலாநிதி பட்டம் என்றே கூறப்படுகின்றது என்கின்ற பொருள்பட அவர் சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் மின்சக்தி அமைச்சர் புண்ணிய ஸ்ரீ குமார ஜெயக்கொடிக்கும் உயர்கல்வி தகமை பட்டம் எதுவும் இல்லை. இவர்கள் அனைவருமே பொய் சொல்லித்தான் அவர்களுடைய பட்டங்களை போட்டிருக்கின்றார்கள். அதாவது வந்து பாராளுமன்ற இணையதளத்திலிருந்து இப்போ ஒவ்வொருவராக அவர்களுடைய பட்டங்களும் நீக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே ஏன் இப்படி பொய் கூறியவர்கள் போட்டார்கள் என்ற சந்தேகம் எழுந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் கர்ஷன சூரிய பெரும, அனில் சுயந்த, பிமல் ரத்நாயக்க மற்றும் ஏரங்க குணசேகர போன்றோரும் இந்த நிலைமையிலா இருக்கின்றார்கள் என்கின்ற சந்தேகமும் எழுந்திருக்கின்றது என்று முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இது ஒரு பெரிய ஒரு மைல்கல்லாகவே இந்த எதிர்க்கட்சிகளுக்கு இருந்திருக்கிறது. அதாவது வந்து ஏற்கனவே இந்த ஆளுங்கட்சிக்கு குற்றச்சாட்டுகளை முன்வைத்த வண்ணமே இருக்கிறார்கள். ஆகவே இந்த குற்றச்சாட்டு வந்து ஒரு பெரிய மைல்கல்லாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்ரோமார்ஸ் நாயக்கனுடைய அரசாங்கத்துக்கு ஒரு சிறிய தடையாகவும் இது இருக்கின்றது. இருந்தாலும் கூட இந்த சபாநாயகர் தானாகவே பதவி விலகினது வந்து அவர்களுடைய ஆட்சியில வந்து எல்லாமே ஒரே நிலைப்பாட்டில் தான் பார்க்கப்படும் என்கின்ற ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்ரோமார்ஸ் நாயக்க கூட தன்னுடைய ஆட்சியில், அதாவது வந்து தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் எல்லாருக்கும் ஒரே விதமான சட்டம் தான். அரசாங்கத்தில் இருக்கிறார்கள் என்றதுக்காக நாங்கள் இரண்டு தடவை யோசிக்க மாட்டோம்.
எல்லாருக்கும் ஒரே மாதிரியான விசாரணைகள் தான், ஒரே மாதிரியான தண்டனைகள் தான் வழங்கப்படும் என்ற பொருள்பட அவரும் ஒரு ஊடகவியலாளர் மாநாட்டில் சொல்லியிருப்பார். ஆகவே இப்படியான விடயங்கள் பல இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் நடந்த வண்ணம் இருக்கின்றது. அதற்காக அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பது மக்கள் மத்தியில் பாராட்ட பெற்றாலும் கூட இப்படியான விமர்சனங்கள் அடிக்கடி வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த காய்ச்சல் வடமாநிலத்தில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இந்த காய்ச்சல் என்ற பரவுக அதிகரித்த வண்ணமே இருக்கின்றது. இது எலிக்காய்ச்சல் என்று ஊர்ஜிதப்படுத்தப்பட்டாலும் கூட இதோடு சேர்ந்து இன்னொரு வைரஸ் காய்ச்சலும் பரவுவதான தகவல்களும் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றது. ஆகவே இது வந்து வைத்தியர் கேதீஸ்வரன் அவர்கள் சொல்கின்ற பொழுது இது வந்து ஒரு சாதாரண நிலைமைதான். உங்களுக்கு ஒரு சாதாரண காய்ச்சல் இருந்தாலும் உடனடியாக தகுதியான வைத்தியரை நாடி இந்த காய்ச்சலை நீங்கள் காட்டி அதற்கான மருத்துவ வசதிகளை பெற்றுக்கொண்டால் இதற்கான மருத்துவம் இலகுவாக இருக்கும். மற்றபடி இதற்கான மருந்துகள் இல்லை என்று நாங்கள் கூறவில்லை. இதற்கான அனைத்து மருந்துகளும் வைத்தியசாலையில் இருக்கு. நீங்கள் சாதாரண காய்ச்சல் என்றோனையே உடனே கொண்டு வந்து காட்டுங்கோ, நாங்கள் அதற்கான மருத்துவ பரிசோதனை எடுத்து அதற்கான சிகிச்சையை ஆரம்பிப்போம் என்ற பொருள்பட அவர் கூறியிருக்கிறார். அதன் ஒரு கட்டமாக இன்றைக்கு வடமராட்சியில வைத்திய அதிகாரி சிவசுவன் தலைமையில ஒரு முக்கிய விடயம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது வந்து இந்த நோய் எதிர்ப்பு மருந்துகள், டொக்சிசைக்கிளின் எனப்படுகின்ற நோய் எதிர்ப்பு மருந்துகள் அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு பாராட்டுக்குரிய விடயமாகவே நாங்கள் பார்க்கணும். ஏனென்றால் ஒரு அனர்த்த நிலைமையின் போது இப்படி அரசாங்கம், அதாவது வந்து வைத்திய அதிகாரிகள் செயற்படுவது உண்மையிலேயே ஒரு முக்கியமான விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கணும். இப்படியாக நாட்டில் பல மாற்றங்கள் வந்த வண்ணமே இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த மாற்றங்கள் வந்து எப்படி இருக்கின்றது என்றால், இந்த நோய் நிலைமையை வெகு சீக்கிரம் குணப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியும், காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்னுமே முடியல. எதிர்வரும் திங்கட்கிழமை கூட ஒரு புயலுக்கான வாய்ப்பு இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். ஆகவே அந்த புயல் இந்த மருத்துவத்துறையில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றது? ஏனென்றால் ஏற்கனவே இந்த புயல் வெள்ளம் வந்ததன் காரணமாக தான் இந்த எலிக்காய்ச்சல் என்ற ஒரு விடயம் பரவி கொண்டிருக்கின்றது. ஆகவே அடுத்த புயலுக்கு மக்கள் அவதானமாக இருக்கணும். உங்களுடைய சுகாதார தேவைகளை உடனடியாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதுதான் நாங்கள் சொல்கிற விஷயம். ஆகவே இப்படியாக நாட்டில் பல விடயங்கள் நடந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த தகவல்களை உடனடியாக நீங்கள் அறிந்து கொள்வதற்காக Jaffna Podiyan சேனலோட இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.